சன்லைட் வரணும்.
இந்த அவசியமே இல்லையே.
நான் ஒன்று சொல்கிறேன், இதை வந்து அவங்க பார்த்தாலும் எனக்கு அதை பற்றி ப்ராப்ளமாக தெரியல. யோகி பாபு, நடிகர் யோகி பாபு அவங்க மேலே எனக்கு வந்து ஒரு நல்ல அபிப்பிராயமும் ஒரு நல்ல அன்புமே இருக்குது. அவங்களோட வளர்ச்சியை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு இடத்துல வந்து நான் அவங்களோட பேரா ஒர்க் பண்ண போகிறேன்னு ஒரு ஒரு முக்கியமான ப்ரொடக்ஷனில் ஒரு ஒரு நல்ல ஒரு டெபியூ டைரக்டர் வந்து பேசுகிறாங்க. நான் ஆடிஷன் பண்ணுறேன், நல்லா பண்ணுறேன், அவங்களுக்கு பிடிக்குது, எல்லாம் பண்ணுறோம். அவங்க என்ன சொ என்ன கேட்குறாங்கன்னா, அந்த படத்தில் வந்து டுவெல் இயர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்க போகுது, பீரியட் பீரியட் ஷிஃப்ட் பண்ண போகிறோம். அப்போது நீங்கள் வந்து உங்களோட மேக்ஸிமம் எவ்வளோ வெயிட் ரெடியூஸ் பண்ண முடியுமோ நீங்கள் ரெடியூஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதை அவர்கிட்ட சொல்லுவாங்களா? அப்போ அவர் வந்து டுவெல் இயர்ஸ் முன்னாடியும் பின்னாடியும் ஒரே மாதிரி இருந்தால் பரவாயில்லையா? இதை நான் அன்பாவே கேட்குறேன். ஏன்னா நான் இல்லை என் ஃப்ரெண்டாவோ டிரெக்டர் இருந்தாருன்னா, பீப்புள் இருந்தாங்கன்னா அப்படியே நான் இதை கேட்குறேன். அப்படி இருக்கும்போது இது இது எதுக்குள்ள வருது, இது இதோட ஹோல் ஐடியாலஜி என்ன அப்படிங்கிறத வந்து என்னால் அட்லீஸ்ட் புரிஞ்சிக்க முடியல.
அவங்களுக்கு
இங்க வந்து இயக்கம் அப்படின்னு நடக்கிற இயங்குறது, இப்ப நான் இயங்குறேன் அப்படின்னா என்னால இன்னொரு எங்கேயாவது ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுது, அப்படிதான் இயற்கையோட தன்மையே இருக்கு. ஆஹ் நடிப்பு இந்த விஷயத்துல நான் அன்னைக்கு பேசினது வந்து உடல் அமைப்பை பத்தி மக்களுக்குள்ள இருக்கிற கருத்தும் அதுல இருக்கிற வேறுபாடுகளும் இதெல்லாம் தான். இன்னொருத்தரோட உடல் அமைப்பை பத்தி நம்ம நம்மளோட கருத்தை வந்து ஆஹ் தெரிவிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா அதை தெரிவிக்கிறது வந்து எந்த வகையில அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது? ஆஹ் அவங்க கண்டிப்பா அவங்கள கண்ணாடியில பாக்குறது உண்டு இல்லையா? அப்ப அவங்களுக்கே மோஸ்டா தெரியறது உண்டு அது அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. நம்மளால அவங்களோட வேலை பார்க்க முடியும் அப்படின்னா அதை நம்ம தொழில் ரீதியா ப்ரொஃபஷனலா அவங்க கிட்ட நம்ம கன்வே பண்ணலாம். நிறைய இடங்கள்ல வந்து நான் எப்படி பாக்குறேன்னா அது இக்னோரன்ஸா தான் நான் பாக்குறேன். ஆஹ் அவங்களுக்கு தெரியல, அறியாமை தான். அவங்களுக்கு எப்படி இன்னொருத்தர்கிட்ட பேசணும். இப்ப நம்ம வீட்டு ஜனங்கன்னா நம்ம ஒரு மாதிரி பேசுறதோ, மத்தவங்க யாரோன்னா அவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசுறதோ, அது மாதிரி இல்லாம
இல்லை இல்லை ரியல் லைஃப்லேயே நான் அப்படி தான் அப்படின்றீங்களா? போல்டான லேடி தான்றீங்களா?
உள்ள இருக்கிறது தானே வரும்.
இல்லை, thank you.
ஓ கண்டிப்பா. எமக்காதகி சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. பார்த்த வரைக்கும் ரொம்ப நல்ல கமெண்ட்ஸ் இருக்கு. தியேட்டர் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thanks.
இல்லாட கொஞ்சம் லைட்டில் நிற்க வைக்கலாம்.
கொஞ்சம் எக்ஸ்பிரஷன் வரும். ஏதாவது ஒரு
எப்படி சொல்கிறது?
ஆ.
Boards boards change பண்ணுங்க. Ma'am, look here. Ma'am, ma'am, look here, ma'am.
அவனுக்கு லுக்கு ஸ்டில்லு கொடுத்துருவேன். கொடுங்க. ரெடி.
வணக்கம், நான் ஹரிதா. இப்போது எமகாதகி தேட்டரில் ஓடிட்டுருக்கு. நாங்கள் இப்போது ஏஜிஎஸ் டி நகர்லேருந்து நான் இப்போ வந்திருக்கேன். நல்ல ரெஸ்பான்ஸ் எல்லாருமே. நேற்று அமீர் சார் பார்த்தாங்க, இன்னும் நிறையா இயக்குனர்களும் முக்கியமான கலைஞர்களும் படம் பார்த்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து ஒரு ஒரு ஜானருக்குள்ள ஒரு மிஸ்ட்ரி ஹாரர் த்ரில்லர் அப்படிங்கிற ஒரு சட்டகத்துக்குள்ளே இல்லாமல் இது எல்லாருக்குமான படம் தான். இதில் நிறையா பவர்ஃபுல்லான மல்டி லேயர்ஸ் இருக்குது. ஒரு ஒரு கேரக்டருக்கும் சரி, ஓவரால் ஸ்டோரியிலையும் சரி, ஒரு ஒரு கேரக்டர்ஸ்க்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான சப்டெக்ஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் தியேட்டர் போய் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், மிஸ் பண்ணாமல். We have put in heart and soul and worked on Yamakaathaghi. It's a very special movie to the whole cast and crew. Thank you.
ஒரு படம் ஃபுல்லாக ப்ரெக்னென்ட் லேடியாகவே பண்ணீங்க, அது எப்படி?
ஓகே, ஸோ நான் தான் லாஸ்ட்டாக காஸ்ட் ஆன ஃபிலிமில். அவங்க அந்த கேரக்டர் வந்து எயிட் அண்ட் ஹாஃப் மந்த்ஸ் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லும்போது I happen to go to maternity clinics and நான் அங்கே போய் மணிக்கணக்காக உட்காந்துருப்பேன். அந்த எட்டு மாதம் நிறைஞ்ச வயிறோடு இருக்கிற பெண்கள் வந்து எப்படி நடக்கிறாங்க, எப்படி உட்கார்றாங்க, அவங்க அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு மென்டல் ஃபிசிக்கல் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா குழந்தை வயிற்றுல இருக்கு, அதை ப்ரொடெக்ட் பண்ணணும், அவங்க நடக்கும்போது பார்த்து நடப்பாங்க. ஆனால் ஆனால் அவங்களுக்கு தெரியும் அது அவங்க பாடியில் தான் இருக்குன்னு. அந்த ஒரு அதில் ஒரு பேலன்ஸ் ஒன்று இருக்குது. அது ஏன்னா நான் ப்ரிட்டன் பண்ண போகிறேன் இல்லையா, அதனால நான் நிறையா ஹோம்ஒர்க் பண்ணியிருக்கேன். அங்கே போய் அகெயின் மெட்டர்னிட்டி கிளினிக்ஸில் போய் சம்மந்தம் இல்லாமல் நான் அங்கே போய் உட்காந்துருந்ததே கொஞ்சம் அப்சர்டாக இருந்தது. அதெல்லாம் பண்ணி வந்து இங்கே ஃபிலிமில் ஒர்க் பண்ணும்போது நான் வந்து கேரக்டர் ப்ளே பண்ணுறேன்னு தெரிஞ்சாலுமே அங்கே செட்டில் இருக்கவங்களும் சரி, தஞ்சாவூரில் குருவாடிப்பட்டிங்கிற ஊரில் நாங்கள் ஷூட் பண்ணோம், அந்த ஊர் மக்களும் சரி, நான் நான் நடந்து வந்தேன்னா நான் நான் அந்த மாதிரி தாங்கி தாங்கி தான் நான் நடந்து அப்படி தான் வருவேன், சாட்சிக்கிட்டு வயிற்ற நான் அப்படி தான் ஃபீல் பண்ணி அப்படி தான் இருந்தேன். வரும்போது சேர்லாம் எடுத்து போடுவாங்க, அவங்களுக்கும் தெரியும் நாங்கள் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் இத்தனை நாளாக மாதக்கணக்கான்னு. இருந்தாலும் அவங்க அப்படி தான் என்னை ட்ரீட் பண்ணுவாங்க, நானும் அப்படி தான் நடந்துப்பேன். ஷூட் முடிஞ்சு ஒரு நைன் மந்த்ஸ் வரைக்கும் என்னால் அந்த கேரக்டருக்குள்ளேருந்து வெளியே வர முடியாமல் இருந்திருக்கேன்.
நைன் மந்த்ஸ் கழிச்சு தான் நான் பார்க்குறேன். என் கேரக்டர் நேம் வந்து எமகாதிகியில் பிரேமா. பிரேமாக்கும் ஹரிதாக்கும் இருக்கிற அந்த ரியல் கேரக்டருக்கும் ரியல் கேரக்டருக்கும் இருக்கிற ஒரு சீம்லெஸ் லைன், அது இன்டென்ஸான ஆழங்கள் ரொம்ப நிறைஞ்சு இருக்கிற கதாபாத்திரங்கள் ப்ளே பண்ணும்போது அந்த ஆர்டிஸ்டோட மனநிலைமையும் உடல் நிலைமையும் என்னவா இருக்கு, அந்த லைன் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியுதா, அதை நம்ம வந்து ஹேண்டில் பண்ண முடியுதா, இதெல்லாம் ரொம்ப அகெயின் ரொம்ப ஆழமான விஷயங்களா பட்டுச்சுன்னா அதெல்லாம் அங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் எமக்காதிகிரியில் தான் கற்றுக்கிட்டேன். இப்போது இன்னும் நான் பண்ணுற ஃபிலிம்ஸில் என்னால் அந்த கேரக்டர் இன்னும் நல்லா ப்ளே பண்ண முடியுது. என்னோட லைஃப்பை வந்து அது நல்ல விதமாக இம்பேக்ட் பண்ணுற மாதிரியா என்னால் அதை இப்போ கொண்டு போக முடியுது. இதெல்லாம் இருக்குது.
இல்லை, அந்த ஒரு டெட் பாடி அப்படின்னு வீட்டில் இருந்துட்டு ஒரு பயமுறுத்திட்டு இருக்கும்போது ரியலாகவே ஒரு ப்ரெக்னென்ட் லேடி அப்படின்னு சொல்லி வீடை மாற்றி எதிர் வீடு கூப்பிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு போர்ஷன்லாம் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி அந்த
ஆக்சுவலாக என்னை வீடை மாற்றி எதிர் வீடெலாம் கூப்பிட்டு போகல. இன்னொன்று, செத்து போனது வந்து எனக்கும் புள்ள மாதிரி, எனக்கும் சிஸ்டர் மாதிரியான புள்ள தான்.
அண்ணன் ஒய்ஃபோட அண்ணனோட தங்கச்சி, உங்கள் ஹஸ்பண்டோட தங்கச்சி.
ஏன் ஏன் என்னோட என் ஹஸ்பண்டோட என் கணவரோட தங்க அவளை அவ எனக்கும் என்னோட ஃபர்ஸ்ட் புள்ள மாதிரி தான் நான் அவளை பார்த்தேன். பிரேமா வந்து அப்படிதான் பாக்குறாங்க. எங்க எல்லாருக்கும் ரொம்ப செல்ல புள்ள. இன்ஃபேக்ட் வந்து லீலா எங்க வீட்டு செல்ல புள்ள லீலா அப்படின்னு சொல்லி அவ்வளோ நாள் பழகிட்டு ரூபா மேலேயே எனக்கு ஒரு கனிவும் ஒரு நட்பு இருக்கு, இருக்காம அது கண்டிப்பா இருக்கு. அதை தாண்டி ஒரு வாஞ்சையும் ஒரு அன்பும் ரூபா கொடுவாயூர் மேல எனக்கு ஹரிதாக்கே அது வந்துருச்சு. அது அப்படிதான் அமைஞ்சிருச்சு.
நீங்கள் ஆல்ரெடி நிறைய படம் பண்ணியிருக்கீங்க. அந்த பொண்ணு டெபி படம், அந்த பொண்ணுக்கு எதுக்கு இது
தமிழ்ல தான் ரூபாக்கு இது டெபியூ படம். தெலுங்குல வந்து மலையாளம்ல மகேஷின் பிரதிகாரம்னு என்னோட ஃபேவரட் டைரக்டர் ஃப்ரெண்ட் திலீஷ் போத்தன் அவர் டிரெக்ட் பண்ணியிருப்பாரு. Extraordinary film. அதை வந்து தெலுங்குல உமா மகேஸ்வர உக்ர ரூபசயான்னு சொல்லி பண்ணியிருந்தாங்க. அதுல அபர்ணா பாலமுரளி மலையாளம்ல பண்ண ரோல் வந்து இவங்க ஜோதின்னு ரூபா கொடுவாயூர் வந்து அதுல ப்ளே பண்ணியிருப்பாங்க. ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. அவங்களோட லுக்ஸும் இயல்பான நடிப்பும் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கும். She is potential performer. அவங்க ஒரு கிளாசிக்கல் டான்சர். அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ், எமோஷன்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லாக ஒர்க் ஆச்சு. She is a dedicated artist too. And இதெல்லாம் தாண்டி எல்லாம் இன்டகிரேட்டடாக அவங்க she became a friend and love lovable person to all of us and especially to me also.
படத்துக்கு உங்களை லாஸ்ட்டாக காஸ்டியூம் பண்ணியிருந்தாலும் இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபிஃப்த் சென்ச்சுரியில் நீங்கள் தான் நிறைய படம் பண்ணியிருக்கீங்க. தொடர்ந்து டூ கே கிட்ஸு இந்த மாதிரி என்ன படங்கள் அப்படின்றப்போ அடுத்த ப்ராஜெக்ட்லாம் என்ன மேடம்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எயிட் இயர் இது எனக்கு கரியர்ல, ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில ஆக்டரா எயிட் இயர் எனக்கு. நிறைய பேரோட ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறைய டீம்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கேன், நிறைய சக கலைஞர்களோட ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஜான ஜான்லேருந்து பிரசாத் லேப்ல அடிக்கடி என்னை கூப்பிடுறாங்க. ஏன்னா என்னோட ஃபிலிம்ஸ் எல்லாம் ரிலீஸ் ஆகுதுங்கிறது எனக்கு உண்மையிலேயே ஒரு ஆர்டிஸ்டாக ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இரண்டு ரெண்டு மாசம் மார்ச்ல ஒரு த்ரீ மந்த்ஸ்ல ஒரு பத்து வாட்டியாவது நான் பிரசாத் லேப்ல எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா ப்ரெஸ் மீட்லயும் எல்லா ட்ரெய்லர் லான்ச்லயும் நான் இருக்கேன். Thankfully this is happening.
எல்லா படம் இல்லாமல் எல்லா யூடியூப்லேயும் ட்ராவல் ஆகிட்டு இருக்கீங்க. அப்படின்றப்போ ஒரு விஷயம் வந்து அன்றைக்கி சொன்னீங்க பிரசாத் லேபில் டூ கே கிட்ஸ் லவ் ஸ்டோரியில் இந்த மாதிரி ஒரு காஸ்டிங் பண்ணும்போது இவ்வளோ விஷயங்களை அவங்க வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு, அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்பு?
ஆம், இங்க வந்து இயக்கம் அப்படின்னு நடக்கிற இயங்குறது, இப்ப நான் இயங்குறேன் அப்படின்னா என்னால இன்னொரு எங்கேயாவது ஒரு பாதிப்பு வந்து ஏற்படுது. அப்படிதான் இயற்கையோட தன்மையே இருக்கு. ஆம், நடிப்பு இந்த விஷயத்துல நான் அன்னைக்கு பேசினது வந்து உடல் அமைப்பை பத்தி மக்களுக்குள்ள இருக்கிற அஹ், கருத்தும் அதுல இருக்கிற வேறுபாடுகளும் இதெல்லாம் தான். இன்னொருத்தரோட உடல் அமைப்பை பத்தி நம்ம நம்மளோட கருத்தை வந்து ஆம், தெரிவிக்கலாம், தப்பு இல்லை. ஆனா அதை தெரிவிக்கிறது வந்து எந்த வகையில அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்க போகுது? ஆஹ் அவங்க கண்டிப்பா அவங்கள கண்ணாடியில பாக்குறது உண்டு இல்லையா? அப்ப அவங்களுக்கே மோஸ்டா தெரியறது உண்டு அது அவங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. நம்மளால அவங்களோட வேலை பார்க்க முடியும் அப்படின்னா அதை நம்ம ஆஹ் தொழில் ரீதியா ப்ரொஃபஷனலா அவங்க கிட்ட நம்ம கன்வே பண்ணலாம். ஆஹ் நிறைய இடங்கள்ல வந்து நான் எப்படி பாக்குறேன்னா அது இக்னோரன்ஸா தான் நான் பாக்குறேன். ஆஹ் அவங்களுக்கு தெரியல, அறியாமை தான். அவங்களுக்கு எப்படி இன்னொருத்தர்கிட்ட பேசணும். இப்ப நம்ம வீட்டு ஜனங்கன்னா நம்ம ஒரு மாதிரி பேசுறதோ, மத்தவங்க யாரோன்னா அவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசுறதோ, அது மாதிரி இல்லாம ஆஹ் பொதுவா ஒரு அன்பான மனநிலைமையில அதை அவங்க தெரிவிக்கிறாங்கங்கும் போது அது இன்னொருத்தரை அஃபண்ட் பண்ணாது. ஆஹ் அந்த மாதிரி நான் பாக்குறேன். ஆரோக்கியங்கிறது வந்து உடல் இடையும் ஆரோக்கியமும் இது ரெண்டுத்தையும் ஆஹ் கொஞ்சம் அவங்க வந்து அவங்க மஸ்குலரா இருக்காங்களா இல்ல வந்து மஸ்குலரா இருக்காங்களா இல்ல அவங்க கொஞ்சம் ஃபேட் ஃபேட் இன் சென்ஸ் கொழுப்பு சத்து நிறைஞ்சு இருக்காங்களா, அதுக்குமே டிஃப்ரென்ஸ் வந்து பீப்புளுக்கு தெரியாது. இப்போ நான் பத்து வயசுலேருந்து I'm a national athlete, I used to represent Tamil Nadu in athletics. அதே என்னோட பேஸ். இன்னுமே நான் ஒர்க் அவுட் பண்ணுறேன். இப்போ கூட நான் ஃபிஃப்டி கேஜிஸ் போட்டு லெக் த்ரஸ்ட் பண்ணுறேன் ஈஸியாக, ஜஸ்ட் ஒரு ஜஸ்ட் அண்ட் ஒன் இன்ஸ்டன்ஸ். அப்போது இன்னொரு சைஸ் ஜீரோ இருக்கிற பர்சனால அதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு டவுட்ஃபுல்லான விஷயம்தான். அப்போது இந்த இடத்துல ஆரோக்கியங்கிறதும் ஒல்லியா இருந்தாதான் வந்து அவங்க ஃபிட்டா இருக்காங்க, அவங்க ஆரோக்கியமா இருக்காங்க. இது இதுலலாம் வந்து நிறைய விஷயங்கள் மக்கள் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. உடல் ஆரோக்கியமாவும் மன ஆரோக்கியமாவும் அவங்க வச்சுக்கணுமே தவிர சொசைட்டல் ப்ரெஷர்னால அவங்க வந்து சில சில நிறைய இடங்கள் நம்ம பார்க்குறோம் ரொம்ப ஒரு அன்ஹெல்தியான style style of reduction, weight reduction, fat பர்னர்ஸ்லாம் use பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து மனுஷங்களுக்கு நல்லது கிடையாது. அப்போது உங்களால் யூஸ் பண்ண முடிஞ்சால் அந்த படத்தில் யூஸ் பண்ணுங்க, அவங்கள use use in sense character அவங்களோட ஒர்க் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா அவங்க கிட்ட வேற எப்பயாவது ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்படி சொல்ல முடிஞ்சு ட்ரை பண்ணாங்கன்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே.
இல்லை, இது வரைக்கும் நீங்கள் ட்ராவல் பண்ண படங்கள் உங்கள் என்ன கதாபாத்திரத்துக்கு அந்த கதாபாத்திரமாக தான் நீங்கள் செஞ்சு கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்.
Thank you.
அப்படின்னு இருக்கும்போது என்கிட்ட இருக்க திறமை நான் என்னை என்னவா கூப்பிடு அதை நான் செஞ்சு கொடுக்குறேன்றப்ப இதுக்கு நடுவில் என்னோட உ- உடல்நிலை பற்றி நீங்கள் எதுக்கு பேசணும் அப்படின்ற அவசியமே இல்லையே.
நான் ஒன்று சொல்கிறேன், இதை வந்து அவங்க பார்த்தாலும் எனக்கு அதை பற்றி ப்ராப்ளமாக தெரியல.
யோகி பாபு, நடிகர் யோகி பாபு அவங்க மேல எனக்கு வந்து ஒரு நல்ல அபிப்பிராயமும் ஒரு நல்ல அன்புமே இருக்கு. அவங்களோட வளர்ச்சியை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஒரு இடத்துல வந்து நான் அவங்களோட பேரா ஒர்க் பண்ண போறேன்னு ஒரு ஒரு முக்கியமான ப்ரொடக்ஷன்ல ஒரு ஒரு நல்ல ஒரு டெபியூ டைரக்டர் வந்து பேசுறாங்க. நான் ஆடிஷன் பண்றேன், நல்லா பண்றேன், அவங்களுக்கு பிடிக்குது, எல்லாம் பண்றோம். அவங்க என்ன சொ என்ன கேட்குறாங்கன்னா, அந்த படத்துல வந்து டுவெல் இயர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்க போகுது, பீரியட் பீரியட் ஷிஃப்ட் பண்ண போறோம். அப்போ நீங்க வந்து உங்களோட மேக்ஸிமம் எவ்வளோ வெயிட் ரெடியூஸ் பண்ண முடியுமோ நீங்க ரெடியூஸ் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அது அவர்கிட்ட சொல்லுவாங்களா? அப்போ அவர் வந்து டுவெல் இயர்ஸ் முன்னாடியும் பின்னாடியும் ஒரே மாதிரி இருந்தா பரவாயில்லையா? இதை நான் அன்பாவே கேட்குறேன். ஏன்னா நான் இல்லை என் ஃப்ரெண்டாவோ டிரெக்டர் இருந்தாருன்னா, பீப்புள் இருந்தாங்கன்னா அப்படியே நான் இதை கேட்குறேன். அப்படி இருக்கும்போது இது இது எதுக்குள்ள வருது, இது இதோட ஹோல் ஐடியாலஜி என்ன அப்படிங்கிறத வந்து என்னால் அட்லீஸ்ட் புரிஞ்சிக்க முடியல.
அவங்களுக்கு வரல. சரி, அப்படின்றப்போ இன்னைக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து நிறையா பண்ணி படங்கள் பண்ணியிருக்கிற உண்மையான யமகாதி யாருன்னா நீங்கள் தான் அப்படின்றப்போ வந்து இந்த படத்துக்கு அடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட் இருக்கு?
ஓ thank you. இப்போ பைசன் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். டைரக்டர் மாரி செல்வராஜ் அவங்களோட, துருவ் விக்ரம், அனுபமா பரமேஸ்வரன், ரஜிஷா அவங்களோட ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பைசன். மாரீசன் இப்போ தான் ஒர்க் பண்ணி முடிச்சிருக்கேன். Director Sudhish Shankar, Fahadh Faasil, Vadivelu sir, they have led the film. நான் ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணியிருக்கேன். சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. சத்யஜோதி ஃபிலிம்ஸில் ராட்சசனோட டிரெக்டர் ராம்குமார் அவங்களோட இயக்கத்தில் ஒரு கேரக்டர் இப்போ ப்ளே பண்ண போகிறேன். இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே, எல்லாம் ஓகே. சினிமாவில் வந்து நம்ம ஒருத்தர் வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க, அவங்கள பற்றி நம்ம எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு இல்லாமல் மனசில் பட்டதை போல்டாக பேசுகிற ஒரு தைரியமான ஆளாக எப்படி?
இல்லை, நான் அவங்கள அஃபண்ட் பண்ணி எதுவும் சொல்லலையே. என்ன எனக்கு என்னோட இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க, என்னோட கருத்தை நான் இங்கே பதிவு பண்ணுறேனே ஒழிஞ்சு நான் இதை வச்சு இன்னொருத்தர மேலே என்னோட இன்டென்ஷன் வந்து அஃபண்ட் பண்ணுறது கிடையாது. நான் ஷேர் பண்ணுறேன் என்னோட தாட்ஸ் பொலைட்டா.
ரியல் லைஃப்லேயே நான் அப்படி தான் அப்படின்றீங்களா? போல்டான லேடி தான்றீங்களா?
உள்ள இருக்கிறது தானே வரும்.
இல்லை, thank you.
ஓ கண்டிப்பா. எமகாதகி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. பார்த்த வரைக்கும் ரொம்ப நல்ல கமெண்ட்ஸ் இருக்குது. தியேட்டர் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thanks.